அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இனிது. தாயக கவிஞர் புதுவை இரத்தினதுரை அவர்கள் வியாசன் என்ற புனை பெயரில் எழுதிய கவிதையொன்றினை இன்று தரவுள்ளேன். கவிதையின் தலைப்பு தமிழர் தாயகம். எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தாயின் மடி சுகத்தையும் தாயக மண்ணின் தனி சுகத்தையும் எழுதத் தொடங்கினால் ஏன் பேனா வற்றுவதில்லை? எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தாயின் மடி சுகத்தையும் தாயக மண்ணின் தனி சுகத்தையும் எழுதத் தொடங்கினால் ஏன் பேனா வற்றுவதில்லை? அமுத சுரபி போலவும் அட்சய பாத்திரம் போலவும் ஏன் அள்ள அள்ள குறைவதில்லை? அமுத சுரபி போலவும் அட்சய பாத்திரம் போலவும் ஏன் அள்ள அள்ள குறைவதில்லை? எந்தையர் பூமி எத்தனை அழகு! எந்தையர் பூமி எத்தனை அழகு! கள்ளிச் செடி படர்ந்த கலட்டி தரையானாலும் பச்சை போர்த்த படுக்கை போல பார்க்கும்போது கண்ணில் காதல் வழிகிறதே. ஒழுங்கில்லாத ஒற்றையடி பாதைகள் கூட உச்சி வகுடெடுத்த பேரழகியின் தலையைப் போல் உன்னத அழகோடு ஓடி வருகின்றனவே, ஏன்? கள்ளிச் செடி படர்ந்த கலட்டி தரையானாலும் பச்சை போர்த்த படுக்கை போல பார்க்கும்போது கண்ணில் காதல் வழிகிறதே. ஒழுங்கில்லாத ஒற்றையடி பாதைகள் கூட உச்சி வகுடெடுத்த பேரழகியின் தலையைப் போல் உன்னத அழகோடு ஓடி வருகின்றனவே, ஏன்? தொட்டலைந்த பூமியின் சுகமும் மணமும் எட்ட இருக்கும் நிலத்தில் ஏற்படாது. எங்கள் அன்னிமடி எத்தனை எழில்! தொட்டலைந்த பூமியின் சுகமும் மணமும் எட்ட இருக்கும் நிலத்தில் ஏற்படாது. எங்கள் அன்னிமடி எத்தனை எழில்! பிஞ்சு பிள்ளைகளின் மாமரங்கள் போல, துள்ளி குதிக்கும் பிள்ளை கன்றுகள் போல, வெள்ளலைகள் கரை கொதுக்கும் நுரை பூக்களைப் போல எங்கள் தாயகம் எத்தனை அழகு! பிஞ்சு பிள்ளைகளின் மாமரங்கள் போல, துள்ளி குதிக்கும் பிள்ளை கன்றுகள் போல, வெள்ளலைகள் கரை கொதுக்கும் நுரை பூக்களைப் போல எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தமிழீழம் சந்தனக்காடு, இதிகாசத்தில் படித்த இந்திரன் பூமி. தமிழீழம் சந்தனக்காடு, இதிகாசத்தில் படித்த இந்திரன் பூமி. தாளேறி காலெடுத்து நடக்கும் காஷ்மீரை காண கண்கோடி வேண்டுமாமே. ஹவாய் தீவின் கடற்கரையில் ஒரு நாள் நடந்துவிட்டு இறந்தாலே பிறந்த பலன் பூரணப்படுமாமே. யார் சொன்னது?
தாலேறி காலெடுத்து நடக்கும் காஷ்மீரை காண கண்கோடி வேண்டுமாமே. ஹவாய் தீவின் கடற்கரையில் ஒரு நாள் நடந்துவிட்டு இறந்தாலே பிறந்த பலன் பூரணப்படுமாமே. யார் சொன்னது? தென் தமிழீழத்தை தெரியாத ஒருவன் சொல்லியிருக்கலாம். தென் தமிழீழத்தை தெரியாத ஒருவன் சொல்லியிருக்கலாம். மஞ்சள் வெயில் மேனி தழுவும் மாலை நேரம் கோணமலையில் நின்று கீழே பாருங்கள். கோட்டை வாசலில் நிமிர்ந்து நின்று பாதாள மலையின் பக்கமாக விழிகளை வீசுங்கள். உவமையற்ற அழகை உணர்வீர்கள். வார்த்தைகள் தோற்று போகும். மஞ்சள் வெயில் மேனி தழுவும் மாலை நேரம் கோணமலையில் நின்று கீழே பாருங்கள். கோட்டை வாசலில் நிமிர்ந்து நின்று பாதாள மலையின் பக்கமாக விழிகளை வீசுங்கள். உவமையற்ற அழகை உணர்வீர்கள். வார்த்தைகள் தோற்று போகும். பேறு கால தாய்மை அழகோடு நெற்பயிர்கள் பால்மணி கதிர்கள் தள்ளும் பருவத்தில் தம்பலகாமத்து வயல் வரம்புகளில் காலார நடந்து பாருங்கள். பேறு கால தாய்மை அழகோடு நெற்பயிர்கள் பால்மணி கதிர்கள் தள்ளும் பருவத்தில் தம்பலகாமத்து வயல் வரம்புகளில் காலார நடந்து பாருங்கள். காலமழை பொய்க்காத காலத்தில் கந்தளாய் குளம் நிறைந்திருக்கும் நேரத்தில் உயர்ந்த அணைக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு தாள அசைவுக்கு சதிராடும் பெண்களைப் போல நீள பறக்கும் வெண் கொக்குகளை நிமிர்ந்து பாருங்கள். காலமழை பொய்க்காத காலத்தில் கந்தளாய் குளம் நிறைந்திருக்கும் நேரத்தில் உயர்ந்த அணைக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு தாள அசைவுக்கு சதிராடும் பெண்களைப் போல நீள பறக்கும் வெண் கொக்குகளை நிமிர்ந்து பாருங்கள். கந்தளாயின் காலடியில் காஷ்மீர் கைகட்டி நிற்கும். கந்தளாயின் காலடியில் காஷ்மீர் கைகட்டி நிற்கும். நிலம் வெளிக்காத புலதி பொழுதில் வெருகல் வேலன் திருவிழா காலத்தில் மாவலி கங்கையின் மடியிலே விழுங்கள். கொட்டியார குடாக்கடல் தேடி கை நீட்டி வந்து கட்டி தழுவும் ஆற்றினருகில் அமர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் தாயகம் எத்தனை அழகு! நிலம் வெளிக்காத புலதி பொழுதில் வெருகல் வேலன் திருவிழா காலத்தில் மாவலி கங்கையின் மடியிலே விழுங்கள். கொட்டியார குடாக்கடல் தேடி கை நீட்டி வந்து கட்டி தழுவும் ஆற்றினருகில் அமர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தென் தமிழீழம் சுந்தர பூமி. தென் தமிழீழம் சுந்தர பூமி.
கன்னங்குடா பட்டித்திடல் இன்னும் இன்னும் எத்தனை ஊர்கள் அத்தனையும் அழகு. கன்னங்குடா பட்டித்திடல் இன்னும் இன்னும் எத்தனை ஊர்கள் அத்தனையும் அழகு. வெள்ளி நிலா விளக்கேற்றிக் கொள்ளும் நள்ளிரவில் புளியந்தீவில் பொன்னாவரசு பூத்திருக்கும் காலத்தில் மட்டுநகர் வாவிக்கு வாருங்கள். மேலே பெண்ணுருவம் கீழே மீனுருவம் கொண்ட நீரர மகளிர் குரலெடுத்து பாடி குளிப்பார்கள். படகெடுத்து பக்கத்தில் போனால் முகம் மறைந்து முக்குளித்து விடுவார்கள். கற்பனை என்றாலும் எத்தனை சுகம்! வெள்ளி நிலா விளக்கேற்றிக் கொள்ளும் நள்ளிரவில் புளியந்தீவில் பொன்னாவரசு பூத்திருக்கும் காலத்தில் மட்டுநகர் வாவிக்கு வாருங்கள். மேலே பெண்ணுருவம் கீழே மீனுருவம் கொண்ட நீரிற மகளிர் குரலெடுத்து பாடி குளிப்பார்கள். படகெடுத்து பக்கத்தில் போனால் முகம் மறைந்து முக்குளித்து விடுவார்கள். கற்பனை என்றாலும் எத்தனை சுகம்! மட்டக்களப்பு புல்வெளிகளில் மேய்ச்சல் முடிந்து வீடு திரும்பும் பசுக்களின் மடி சுரந்த வீதி எங்கும் வெள்ளமாகும். கன்றை நினைத்து கால்களை நனைக்கும். மட்டக்களப்பு புல்வெளிகளில் மேய்ச்சல் முடிந்து வீடு திரும்பும் பசுக்களின் மடி சுரந்து வீதி எங்கும் வெள்ளமாகும். கன்றை நினைத்து கால்களை நனைக்கும். வண்டு துளை போட்ட மூங்கில் காடுகள் வாத்தியம் இசைக்கும். வண்டு துளை போட்ட மூங்கில் காடுகள் வாத்தியம் இசைக்கும். காடாய் பரவிய கரும்பு காட்டில் நிலத்து நீரை தண்டுகள் உறிஞ்சுவதில்லை. கரும்பு சாறைத்தான் நிலம் குடித்துக் கொள்கிறது. காடாய் பரவிய கரும்பு காட்டில் நிலத்து நீரை தண்டுகள் உறிஞ்சுவதில்லை. கரும்பு சாறைத்தான் நிலம் குடித்துக் கொள்கிறது. இலங்கை இந்து சமுத்திரத்தில் மிதக்கும் ஒரு தீவு, ஆனால் இரண்டு நாடுகள். இலங்கை இந்து சமுத்திரத்தில் மிதக்கும் ஒரு தீவு, ஆனால் இரண்டு நாடுகள். தமிழீழம் பருவநிலை மாறுபடும் பகுதிகள் அடங்கிய பரந்த தேசமல்ல. தமிழீழம் பருவநிலை மாறுபடும் பகுதிகள் அடங்கிய பரந்த தேசமல்ல. ஒரே நாளில் உதயத்தை காங்கேசன் துறையிலும் அஸ்தமனத்தை அக்கரை பற்றிலும் பார்த்துவிட்டு படுக்கைக்கு போகலாம். மட்டக்களப்பின் முட்டித்தயிர் புளிக்க முன்னர் புங்குடுதீவு திருமணம் ஒன்றின் பந்தியிலே பரிமாறப்படும். யாழ்ப்பாணத்து கருத்த கொழும்பா நழுக முன்னர் திருக்கோவிலில் தெருக்களில் விற்பனைக்கிருக்கும். ஒரே நாளில் உதயத்தை காங்கேசன் துறையிலும் அஸ்தமனத்தை அக்கரை பற்றிலும் பார்த்துவிட்டு படுக்கைக்கு போகலாம். மட்டக்களப்பின் முட்டித்தயிர் புளிக்க முன்னர் புங்குடுதீவு திருமணம் ஒன்றின் பந்தியிலே பரிமாறப்படும். யாழ்ப்பாணத்து கருத்த கொழும்பா நழுக முன்னர் திருக்கோவிலில் தெருக்களில் விற்பனைக்கிருக்கும்.
வடதமிழீழம் வறண்டது, வறண்டதே தவிர சுருண்டதல்ல. தென் தமிழீழம் செழிப்பானது, செழிப்பானதே தவிர செருக்கானதல்ல. திருமலை தமிழீழத்தின் தலைநகர். வடதமிழீழம் வறண்டது, வறண்டதே தவிர சுருண்டதல்ல. தென் தமிழீழம் செழிப்பானது, செழிப்பானதே தவிர செருக்கானதல்ல. திருமலை தமிழீழத்தின் தலைநகர். எங்கள் வானத்துக்கு நிலவு ஒன்றுதான், தலைவனும் ஒருவன்தான். எங்கள் வானத்துக்கு நிலவு ஒன்றுதான், தலைவனும் ஒருவன்தான். இன்று மனங்களை அடைத்து நின்ற மலைகளெல்லாம் விடுதலை அதிர்வாய் வெடித்து சிதறுகின்றன. போராட்டத்தீயால் பொசுங்கி எரிகின்றன. இன்று மனங்களை அடைத்து நின்ற மலைகளெல்லாம் விடுதலை அதிர்வாய் வெடித்து சிதறுகின்றன. போராட்டத்தீயால் பொசுங்கி எரிகின்றன. தென் தமிழீழம் எங்கள் தாயகத்தின் தலைவாசல், தானிய களஞ்சியம், பாலும் தயிரும் பயிருக்கு பாய்ச்சும் நிலம். தென் தமிழீழம் எங்கள் தாயகத்தின் தலைவாசல், தானிய களஞ்சியம், பாலும் தயிரும் பயிருக்கு பாய்ச்சும் நிலம். இன்று தமிழரின் குருதி பாயும் நிலம், இன்று தமிழரின் குருதி பாயும் நிலம். அவர்களின் கண்ணீரை துடைக்க கைகளை நீட்டுவோம், எதிரியை கலைத்து எல்லையை பூட்டுவோம். இன்று தமிழரின் குருதி பாயும் நிலம், அவர்களின் கண்ணீரை துடைக்க கைகளை நீட்டுவோம், எதிரியை கலைத்து எல்லையை பூட்டுவோம். நன்றி. குரல் வடிவம் வனிதாமதி வரதராஜா.